Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இப்ப அங்க பிரதட்சணம் செய்வதற்கான காரணம் என்ன?
கேள்விகள் ஏராளம். அதில் அம்மா நல்லா கேட்டீங்க, நல்லா கேட்டீங்க. அங்க பிரதட்சணம் செய்வது எதற்காக கேள்வி பார்த்தீங்கள்ல, நினைவில் வைத்து கொள்ளுங்கள். வாழ்த்த வாயும் வாய், நினைக்க மடநெஞ்சும் மனசு மனசு, தாழ்த்த சென்னியும் இந்த தலை, தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாது வீழ்த்தவா விடையேன் நெடுங்காலமே. இல்லை, இது அப்பர் சுவாமிகள் வாக்கு, திருநாவுக்கரசர். தமிழில் இருக்குது, தமிழில் இருக்குமா இது? தமிழில் இருக்குது. இதில் என்ன ஒரு விசேஷம்? இது என்ன சார் விசேஷம்னு சந்தேகப்படாதீங்க நேயர்களே. எவ்வளவோ பேர் பேச்சு இல்லாமல் இருக்காங்க, எவ்வளவோ பேர் ஆ இங்கே சரியில்லை, தெரியுதா? ஆ பிரச்சனைகள், செவி பிரச்சனைகள், காது, இவ்வளவுக்கு மத்தியில் இது எல்லாத்தையும் நமக்கு நல்ல விதமாக கொடுத்திருக்கிறார் அல்லவா இறைவன் பரம்பொருள் சுவாமி. அப்படிப்பட்ட அவரை இதற்காகவாவது நாம் நினைக்க வேண்டாமா? கண்ணுண்டு காண, கருத்துண்டு நோக்க. கண் எதுக்கு? கண்ணுண்டு காண, கருத்துண்டு நோக்க. புரியுதம்மா? கசிந்து உருகி பண் உண்டு பாட. வாய் எதற்கு பாட? கசிந்து உருகி பண் கொண்டு பாட. எனக்கு பாட தெரியாது, அது இது கவலை வேண்டாம். செவியுண்டு கேட்க. பாட தெரியாட்டி என்ன, ஒருத்தர் தேவாரம் பாடும்பொழுது கேட்கலாம். செவியுண்டு கேட்க, பல் பச்சிலையால் என்றுண்டு சார்த்த எதிர் நிற்க ஈசன் இருக்கையில் மண்ணுண்டு போகதையா கெடுவீர் இந்த மானிடமே. இதோ பட்டினத்தார் வாக்கு. இவ்வளவுக்கும் மேலாக மறுபடியும் அப்பர் சுவாமிகளிடமே போகலாம். திரு அங்கமாலை நிதானமாக சொல்லியிருக்கேன். இன்னொரு தடவை சொல்லட்டுமாம்மா? ஆ? திரு அங்கமாலைன்னு பேர். இந்த ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய அவ்வளவு பகுதியும் சொல்லி இதனுடைய பலன்கள் என்ன, அப்படி இல்லைன்னா இதனால் என்ன பலன் என்று அங்கே அப்பர் சுவாமிகள் கதறுகின்றார். அந்த அவ்வளவு உடல் பகுதிகளும் சேர்ந்தது தான் அங்கம் என்பது.
அந்த அங்கத்தை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் அங்க பிரதட்சணம் என்பது. அந்த அங்கத்தை உடம்பை முழுமையாக இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வது அங்க பிரதட்சணம் என்பது பெயர். அதனால்தான் அங்க பிரதட்சணம் செய்கின்றோம். அங்க பிரதட்சணம் பண்ண இதாம்மா காரணம். அடுத்த கேள்வி.